அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபில் இவ்வாறு சொல்லுவான், ஒமன் ஜாஹத ஃபைன்னமா யுஜாஹிது லி நஃப்ஸிஹி. யார் ஜிஹாது செய்கிறாரோ, ஜிஹாதுனா என்ன, தன்னுடைய மனதோட யார் போராடுகிறாரோ, ஃபைன்னமா யுஜாஹிது லி நஃப்ஸிஹி, அவர் போராடுவதெல்லாம் தனக்காக வேண்டித்தான் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கும். இன்னஃபில் ஜன்னதி, சொர்க்கத்தில் இருக்கிறது மியத்து தரஜா, நூறு அந்தஸ்துகள் இருக்கிறது. அத்தாஹுல்லாஹு, அவைகள் அனைத்தையுமே அல்லாஹு தாலா யாருக்காண்டி தயாரித்திருக்கிறான் என்று சொன்னால் அல் முஜாஹிதீன் ஃபீ சபீலில்லா, அல்லாஹினுடைய பாதையில் ஜிஹாது செய்யக்கூடிய அந்த நபர்கள். அதில் இரண்டு, அந்த ஒரு அந்தஸ்துக்கும் மற்றொரு அந்தஸ்துக்கும் மத்தியில் உள்ள இருக்கக்கூடிய அந்த இடைவெளி என்ன தெரியுமா? மா பைன சமாய் வல்லால், வான பூமிகளுக்கு மத்தியில் எந்த அளவுக்கு உண்டான தொலை தூரமோ அந்த அளவுக்கு உண்டான அந்த தொலை தூரம் இருக்கிறது ஒவ்வொரு அந்தஸ்துகளுக்கு மத்தியில். இதனை யாருக்காண்டி இறைவன் தயார் செய்திருக்கிறான் என்று சொன்னால், தன்னோட தன்னுடைய மனதோட தம் மனசு எதையெல்லாம் விரும்புகிறதோ, ஹராமான விஷயங்களெல்லாம் விரும்பும் அல்லவா, அவைகளோடெல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு முஜாஹிதீன். ஏன்னா மற்ற நபர்களோட போராடுவதை காட்டிலும் ஒரு மனுஷன் தன்னோட போராடுவதை மிகப்பெரிய ஒரு விஷயமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அத்தனையிலையும் கடந்து அல்லாஹுக்காக வேண்டி வழிபடக்கூடிய அந்த விஷயத்தில் ஒரு மனுஷன் இருக்கிறான் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அந்த நபர்களுக்காக வேண்டியே இந்த நூறு அந்தஸ்துகளை இறைவன் தயார் செய்திருக்கிறான். நம்மளை சுற்றி எவ்வளோ வெள்ளப்பெருக்குள்ள நாடுகளுடைய செய்திகளை பார்த்தும் கூட நம்ம பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கு மனசு இல்லை. சுபுகு நேரத்தில் தூங்க சொல்லுகிறது. அந்த நேரத்திலும் நம்ம உள்ளத்தோட போராடி பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய அந்த முஜாஹிதுகளுக்காண்டி இறைவன் தயார் செய்திருக்கிறான். அதில் உயர்ந்ததை ஃபைதா சஅல்துமூஹு, நீங்கள் அல்லாட்ட கேளுங்க, அதில் உயர்ந்ததை கேளுங்க, ஜன்னத்துல் ஃபிர்தோஸை கேளுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, அதுதான் உயர்ந்த ஒரு சொர்க்கம். அதுக்கு மேலே தான் அல்லாஹ்னுடைய அரிசி இருக்கிறது. அதிலே தான் சொர்க்கத்தினுடைய நதிகள் உற்பத்தியாகி ஓடிக்கொண்டே இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உள்ளத்தோட போராடக்கூடிய அந்த நபர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை இந்த ஹதீஸில் நம்மளுக்கு சொல்லித் தர்றாங்க. ஆனால் நம்ம தூங்கி கொண்டு இருக்கிறோம். நம்மளும் உள்ளத்தோட போராடி அந்த பாக்கியத்தை பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.